தோஷங்களை நீக்க வீட்டில் செல்வத்தை பெருக்க உதவும் கல்லுப்பு. வாஸ்து சாஸ்திரத்தில் கல்லுப்பு மிகவும் முக்கியமானதாக இருந்து வருகிறது. இது பிரபஞ்ச சக்தியை வழங்குவதாக கூறப்படுகிறது. கல்லுப்பு வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கிறது. வீட்டில் உள்ள எதிர்மறையை விரட்டவும் நேர்மறையை வளர்க்கவும் கல்லுப்பு மிகவும் உதவியாக இருக்கிறது. இது வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று கூறப்படுகிறது. வீட்டிற்கு உப்பு வாங்குவது லட்சுமி கடாட்சம் மற்றும் செல்வத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. உப்பு வாங்கக்கூடாத நாட்கள் மற்றும் எந்த நபர்கள் எப்போது வாங்கக்கூடாது என்னும் சாஸ்திரங்கள் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படுகிறது. உப்பு சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் உப்பு வாங்குவது தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை உள்ளது. சனி பகவானுடன் தொடர்புடைய சில பொருட்கள் சனிக்கிழமையில் வாங்கப்படக்கூடாது என்பதில் உப்பும் அடங்கும். திருமணமாகி பிறந்த வீட்டிலிருந்து செல்லும் மகள் உப்பு எடுத்து செல்லக்கூடாது. திருமணமாகி கணவர் வீட்டிற்கு செல்லும் மகள் தனது தாய் வீட்டிலிருந்து உப்பை எடுத்து செல்வது தாய் வீட்டிற்கு தரித்திரத்தை, அதாவது வறுமையை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை உள்ளது. மகள் லட்சுமிக்கு சமம் என்பதால் அவள் உப்பை எடுத்து சென்றால் லட்சுமியே வீட்டை விட்டு வெளியேறுவது போலாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. உப்பு என்பது லட்சுமியின் அம்சம் என்பதால் உப்பை யாருக்கும் கடனாக கொடுப்பதும் வாங்குவதும் கூடாது என்று சொல்லப்படுகிறது. இது செல்வம் குறைவதற்கு வழிவகுக்கும் என்று சொல்வார்கள். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. இது வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். சுக்கிரஹோரை, அட்சய திருதி போன்ற சுப தினங்களில் உப்பு வாங்குவது, குறிப்பாக இந்துப்பு வாங்குவது எதிர்மறை சக்திகளை நீக்கி வீட்டில் நல்ல ஆற்றல்களை கொண்டு வரும் என்றும் செல்வத்தை ஈர்க்கும் என்றும் நம்பப்படுகிறது. உப்பை ஒரு கையிலிருந்து இன்னொரு கைக்கு நேராக மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். உப்பு பாத்திரத்தை கீழே வைத்து தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்ய உப்பு நீர் பயன்படுத்துவது எதிர்மறை சக்திகளை நீக்கும் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனால் வியாழக்கிழமைகளில் உப்பு நீரால் துடைப்பதை தவிர்க்க வேண்டும். உப்பு எப்பொழுதும் குறையாமல் வீட்டில் இருக்க வேண்டும். இதனால் மகாலட்சுமி வாசம் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. உப்பை யார் வாங்கக்கூடாது என்றால், மாதவிடாய் சமயங்களில் பெண்கள் அவர்களுடைய கைகளால் உப்பை வீட்டிற்கு வாங்கி வரக்கூடாது. இறப்பு தீட்டு உள்ளவர்கள் வீட்டில் உப்பு வாங்கக்கூடாது. வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த நபர்களை உப்பு வாங்கி வர சொல்லக்கூடாது. உப்பு என்பது தெய்வ அம்சம் பொருந்தியது. இதனை அதிகம் தூளாக பயன்படுத்துவதை காட்டிலும் கல்லுப்பாக பயன்படுத்துவதுதான் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. கடன் வாங்குவதற்காகவோ அல்லது நகை அடமானம் வைப்பதற்காகவோ செல்லும் பொழுது திரும்பி வருகையில் உப்பு வாங்கி வரக்கூடாது. அசுப ஓரையில் உப்பு வாங்கக்கூடாது. சம்பளம் வாங்கிய முதல் நாள் சம்பளம் வாங்கிய நபர் அவர்களுடைய கைகளால் சுபஹோரையில் முதன் முதலில் உப்பு வாங்கி வருவது குடும்பத்திற்கு ரொம்பவும் நல்லது. உப்பு பால்கடலில் இருந்து பிறந்த மகாலட்சுமியின் அம்சமாக இருந்தாலும் அதனை எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிகம் பயன்படுத்தினால் துரதிர்ஷ்டம் வரும், ஆரோக்கியமும் சீர்கெடும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி வேண்டுமானால் தரையை சுத்தம் செய்யும் போது தண்ணீரில் கல்லுப்பு போட்டு அது முற்றிலும் கரைந்த பிறகு அந்த தண்ணீரை கொண்டு வீட்டை சுத்தம் செய்யவும். வாஸ்து தோஷம் நீங்க வீட்டில் ஆங்காங்கே உப்பை தடவுவது நல்லது.
உங்கள் வீட்டில் உள்ள சில பொருட்களை உப்பை கொண்டு சுத்தம் செய்வது வீட்டில் அமைதியையும் செழிப்பையும் தரும். திருஷ்டியிலிருந்து விடுபட ஒரு நபர் தனது கைகளில் கல்லுப்பை எடுத்து தலையை மூன்று முறை சுற்ற வேண்டும். பின்னர் வாஷ்பேசனில் போட்டு கைகளை கழுவவும். இப்படி செய்வதால் உங்களுக்கு ஏற்பட்ட திருஷ்டி காணாமல் போய்விடும். ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு போட்டு குளியலறையில் வைக்கவும். இதை வைப்பதால் வீட்டில் நேர்மறை அதிகரிக்கும். வாரம் ஒரு முறை கிண்ணம் மற்றும் உப்பை ஆகியவற்றை மாற்ற வேண்டும். இப்படி செய்தால் வீட்டிற்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நம்பிக்கைகள் அனைத்தும் பாரம்பரிய வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கை சார்ந்தவை.